டேய், ஒருத்தங்களுக்கு அவ்வளவு தைரியம் எல்லாம் ஆகாதுடா, சோறு தானே தின்றோம், என்ன வேணா கரும்பு. டேய், அவன் மட்டும், நான் மறுபடியும் சொல்றேன்டா, Kamrudin மட்டும் உண்மையிலேயே சொல்றேன், ஏதாவது இந்த மாதிரி வெளியில எவன்கிட்டயாவது பேசி உண்மையிலேயே நான் கெத்து, நான் வர்த்து, நான் ஏதாவது பேசி தெரிஞ்சுட்டு இருந்தாங்க மாட்டும்டா. நல்ல, அதாவது என்னென்னமோ வாயில வந்து கண்ட்ரோல் பண்ணி பேசவும் வர மாட்டேங்குது. நிஜமா சொல்றேன், எனக்கு ஒரு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. என்ன அதாவது அந்த பொண்ணு என்னதான் வெறுப்பேத்துட்டோம். நம்ம சீசன்ல ஹார்ட் கோர் வைப்ரேட்டிங் டெரரான அந்த மாதிரியான சீக்வன்ஸ்ல பேசுற ஆட்கள்லாம் பாத்துருக்கேன். இது என்ன மாதிரியான டிசைன் ஆஃப் மனுஷங்களே இதுங்க ரெண்டு, என்ன மனுஷ ஜென்மங்களே எனக்கு தெரியல.
சார், நிறைய பேர் லைவ்ல வந்துட்டு சாண்ட்ராவும் தப்பு பண்ணிருக்காங்க, சாண்ட்ரா நடிக்கிறாங்கலாம் சொல்றாங்க. ஒரே ஒரு எனக்கு நான் ஒரே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் சார், அவங்க வந்து தப்பு பண்ணாங்க தான், அவரும் அதான் சொல்லிட்டு இருக்காரு, எல்லாருக்குமே தெரியும் அவங்க பேசுனதும் தப்பு தான். பட் நடிக்கிறாங்க இல்லைங்கிறது வந்து ஒருத்தர் நிஜமாலே இப்படி இருக்கும்போது இப்படி சொல்லிட்டோம்னா அது எவ்வளவு பெரிய தப்பா இருக்கும். நடிக்கிறாங்க இல்லைன்னு தெரியும் போது பேசலாம்.
டேய், சாண்ட்ரா நடிக்கிறா, சாண்ட்ரா தப்பு பண்றா, சாண்ட்ரா கெட்டதா பேசுறான், இவங்க ரெண்டு பேரும் மயிர புடிங்கிட்டு இருந்தாங்களா? இல்ல நான் கேக்குறேன், சாண்ட்ரா பேசுன மாதிரியே பேசிட்டு உட்கார வேண்டியதானே? யாரா கொடுத்தா உனக்கு அந்த தைரியம்? இல்ல யார் கொடுத்தா உங்க ரெண்டு பேருக்கு இந்த இந்த டாஸ்க்ல என்ன வேணாலும் பண்ணுங்க? நம்ம பிரஜின் ஒரே ஒரு வார்த்தை, இந்த நான் வேணா திறந்து சொல்ல சொல்றேன் அப்படின்னு சொன்னது எத்தனை பேர் போத்திட்டு வந்து, எத்தனை பேர், நான் உட்பட எத்தனை பேருக்கு எவ்வளவு நக்கலா பேசுறோம். இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா. சாண்ட்ரா வெறுப்பேத்தி இவங்களை ட்ரிகர் பண்ணி போக் பண்ணும் பொழுது சாண்ட்ராவையும் அவங்க சரியா மொக்க கொடுத்துட்டு போயிட்டு இருந்தது கரெக்ட். ஒரு படி தாண்டி நீங்களும் உங்க புருஷனை காமன் பண்ணலையா, உங்க ஹஸ்பண்ட் வந்து இவங்க இல்லையா, அவங்க ரெண்டு மூணு பேரை லவ் பண்ணலையான்னு பிகமிங் டூ பர்சனல் இருக்கு பாத்தியா, that is so cheap. அப்ப Kamrudin அப்படின்னு சொன்னது காமருதீன் அப்படின்னு சொன்னது தப்பு இல்லையா அப்படின்னா, நீ ஸ்கேம்ட்ரான்னு ஆரம்பிச்ச அவ Kamrudin ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த காமருதீன்ன்றது உனக்கு ஹிட் ஆகும்னா ஸ்கேம்ட்ரான்றது அவளுக்கு ஹிட் ஆகுது. இந்த வார்த்தை அடுத்த லெவலுக்கு எங்க தடிக்குதுன்னா, நீ தப்பு பண்ண, அவ ஸ்கேம்ட்ரா சொன்னதுல நீ நினைச்ச அளவுக்கு ஹைலைட்டா இரிட்டேட் ஆகல, ஆனா நீ ஒண்ணு பண்ண, உனக்கு எரியுது, அது எக்ஸ்போஸ் ஆகுது, அதை பத்தி திருப்பி பேச பேச கேரக்டர் அசாசினேட் ஆகும்னு பயம் வருது. நீ பண்ண தப்புக்கு உன் பயத்துக்கு உன் பயத்தை மறைக்கிறதுக்காக அசிங்கமா இன்னும் தரம் தாழ்ந்து உனக்கு அவ்வளவு திமிர் இருந்ததுன்னா உன்னால இந்த கேமை ஜெயிச்சு காமிச்சிருக்கணுமே தவிர அவ்வளவு கேவலமான விளையாட்டுலாம் ஜெயிக்க கூடாது. நீ யோசிச்சு பாரு, ஃபார் சம் ரீசன் இந்த ஸ்டேஜ்ல ஏதோ ஒரு விஷயத்துல அடுத்த வாரம் வந்து ரீஎன்ட்ரின்ற பேர்ல மத்தவங்க எல்லாம் உள்ள போடுறாங்கன்னு பிரஜின் உள்ள போடும்போது Kamrudin இருந்தா do you think that scene will go? பையனை கண்டுபிடிப்பானா?